இறையாண்மைக்கு எதிரான சிக்கலே சிக்கலே தானம் இருக்கிறதா? சமாதானம் இருக்கிறதா? பல இனங்கள் பல மதங்கள் இணைந்து வாழும் சமாதானம், இணைந்து வாழும் சமாதானம். கசக்கிறதா கசக்கிறதா? மோடியே கசக்கிறதா? பாஜக அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃப் வாரிய தன்னாட்சியை,
வாரிய தன்னாட்சியை,
வக்ஃப் வாரிய தன்னாட்சியை,
வாரிய தன்னாட்சியை
அழிக்கும் சட்டத்தினை,
அழிக்கும் சட்டத்தினை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
இஸ்லாமியர்களை அச்சுறுத்தும்,
இஸ்லாமியரை அச்சுறுத்தும்,
இஸ்லாமியர்களை அச்சுறுத்தும்
இஸ்லாமியரை அச்சுறுத்தும்
திட்டத்தினை திரும்ப பெறு,
திட்டத்தினை திரும்ப பெறு,
திட்டத்தினை திரும்ப பெறு,
திட்டத்தினை திரும்ப பெறு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசு மோடி அரசு
கொண்டு வந்த வக்ஃப் வாரிய
கொண்டு வந்த வக்ஃப் வாரிய
திட்டத்திற்கு எதிராக
திட்டத்திற்கு எதிராக
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
எங்கள் மக்கள் தமிழர் மக்கள்,
எங்கள் மக்கள் தமிழர் மக்கள்,
எங்கள் மக்கள் தமிழர் மக்கள்,
எங்கள் மக்கள் தமிழர் மக்கள்.
இஸ்லாமியர் எங்கள் சொத்து,
இஸ்லாமியர் எங்கள் சொத்து,
இஸ்லாமியர் எங்கள் சொத்து.
இஸ்லாமியர் எங்கள் சொத்து.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழர் நாங்கள் விடமாட்டோம்,
தமிழர் நாங்கள் விடமாட்டோம்.
வக்ஃப் வாரிய சட்டத்தை
வாரிய சட்டத்தை
மோடி அரசே திரும்ப பெறு,
மோடி அரசே திரும்ப பெறு.
மனிதர் குல விரோத,
மனிதர் குல விரோத,
மனிதர் குல விரோத,
மனிதர் குல விரோத
மோடி அரசே திரும்ப பெறு,
மோடி அரசே திரும்ப பெறு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மோடி அரசே வஞ்சிக்காதே,
மோடி அரசே வஞ்சிக்காதே.
இஸ்லாமிய மக்களே,
இஸ்லாமிய மக்களே,
உழைப்பில் உருவான
உழைப்பில் உருவான
சொத்துக்களை
சொத்துக்களை
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
மோடி அரசே வஞ்சிக்காதே.
மோடி அரசே வஞ்சிக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழர் நாங்கள் விடமாட்டோம்.
தமிழர் நாங்கள் விடமாட்டோம்.
நாம் தமிழர் விடமாட்டோம்.
நாம் தமிழர் விடமாட்டோம்.
புதுச்சேரி அரசே, புதுச்சேரி அரசே,
புதுச்சேரி அரசே, புதுச்சேரி அரசே,
புதுச்சேரி அரசே, என்ஆர் அரசே,
புதுச்சேரி அரசே, என்ஆர் அரசே.
அமல்படுத்தாதே, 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 அமல்படுத்தாதே. புதுச்சேரி மாநிலத்தை வக்ஃப் வாரிய சீர்திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தாதே, நடைமுறைப்படுத்தாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. புதுச்சேரி அரசே வஞ்சிக்காதே. இஸ்லாமிய மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. கூட்டணி விட்டு வெளியேறு. என்ஆர் அரசே வெளியேறு. சொந்த மக்களை பழிவாங்கும் பாஜக கூட்டணி இருந்து வெளியேறு, வெளியேறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மோடி அரசே திரும்ப பெறு.
மோடி அரசே திரும்ப பெறு.
இஸ்லாமியை வஞ்சிக்கின்ற,
இஸ்லாமியை வஞ்சிக்கின்ற,
இஸ்லாமியர்களை வஞ்சிக்கின்ற,
இஸ்லாமியர்களை வஞ்சிக்கின்ற
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே, காட்டாதே.
மோடி மஸ்தான் வித்தையை,
மோடி மஸ்தான் வித்தையை,
மோடி மஸ்தான் வித்தையை
மோடி மஸ்தான் வித்தையை.
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே, காட்டாதே.
வாயத்தர, வாயத்தர.
வாயத்தர, வாயத்தர.
ரங்கசாமியை வாயத்தர.
ரங்கசாமியை வாயத்தர.
தெரியுமா, தெரியுமா?
தெரியுமா, தெரியுமா?
வாரிய சட்டம்தான்
வாரிய சட்டம்தான்
இஸ்லாமிற்கு எதிரான
இஸ்லாமிற்கு எதிரான
சட்டம்தான், சட்டம்தான்.
சட்டம்தான், சட்டம்தான்.
தெரியுமா, தெரியுமா?
தெரியுமா, தெரியுமா?
ரங்கசாமியை தெரியுமா?
ரங்கசாமியை தெரியுமா?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
வாக்கு செலுத்திய மக்களுக்கு
வாக்கு செலுத்திய மக்களுக்கு
ரங்கசாமியை பதில் சொல்.
ரங்கசாமியை பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
ரங்கசாமியை பதில் சொல்.
ரங்கசாமியை பதில் சொல்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழர் ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழர் ஒன்றுபடுவோம்.
சாதி கடந்து மதம் கடந்து,
சாதி கடந்து மதம் கடந்து,
சாதி கடந்து மதம் கடந்து,
சாதி கடந்து மதம் கடந்து,
நாம் தமிழர் ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழர்.